Kallakurichi Karunapuram கள்ளச்சாராயம் விவகாரம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஐம்பது பேர்கிட்ட வந்து இப்போதைக்கு இறந்துருக்காங்க. இன்னும் பலர் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுது. இந்த நிலையில வந்து இன்னைக்கு அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து நேரில் போயிருக்காரு. போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கு, அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு நாம் தமிழ் கட்சிக்காரங்களாம் சேர்ந்து போயிருக்காங்க. அங்கே போய் பார்த்துட்டு இது பண்ணிட்டு வந்திருக்கப்ப அவங்க பார்த்துட்டு கிளம்புறப்ப வந்து ஒரு சில சம்பவம் நடந்திருக்கு. அதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த சம்பவம் குறித்தான சில விளக்கத்தை கொடுக்கலான்றக்காக தான் இந்த பதிவு. பார்த்துலாமா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உண்மையிலே இங்கே என்னங்க நடந்துச்சு? பல செய்தி ஊடகங்கள், குறிப்பாக பாலிமரு, இன்னும் சில ஊடகங்கள்லாம் போடுது. என்னன்னா, சாட்டை துரைமுருகனுக்கு கள்ளக்குறிச்சியில் அடி உதை அப்படின்னு பாலிமர் போடுது. சாட்டை துரைமுருகன் அந்த இடத்துல எங்கே அடி வாங்கினாரு முதல்ல பாலிமர் சொல்லணும். ஏன்டா என்னத்தையாச்சும் வச்சு பேசி ஒருத்தர் பேரை கெடுக்கணும், ஒருத்தர் அவமானப்படுத்தணும்னா இப்படி தான் பேசுவீங்களாடா? என்ன நடந்துச்சுங்கிறத ஒரு டேட்டா எடுத்து நீங்கள் செய்தியாளர் கொடுக்குறாங்களா மத்தியிலா? உண்மையான தகவல் வந்து பல இந்த இந்த ஊடகங்களை பொதுவான உண்மையான செய்தியை கொடுக்குறது இல்லைங்க. இதை நம்பி நம்ம எதையுமே பேச முடியாது. அடி உதயம், ஒருத்தர் நக்கல் கேலி பண்றது, கிண்டல் பண்றது, ஒருத்தருடைய துன்பத்தில் வந்து எங்க ஒருத்தர் வந்து ஒருத்தவங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னா தாக்குதல் நடந்ததுன்னா வேற, கைகலப்பானது அப்படின்னா வேற. அது ஒரு ஒரு தூய தமிழ் வார்த்தையில ஒரு நாகரிகமான பண்பா போய் நிற்கும். அடி உதை, அவருக்கு அடி எங்கே அடிச்சாங்க? முதல்ல அடிச்சாங்களா? அடிக்க கை உங்குறாப்புல திருப்பி போட்டு கும்பிட்டாங்க, அது வேற கதை. அப்ப இதான் நடந்திருக்கு. அப்ப இன்னொரு ஊடகம் போடுது வந்து திமுகவை சேர்ந்தவர்கள் வந்து அது தாக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு ஊடகம் போகுது. இன்னொரு ஊடகம் போடுது பொதுமக்கள் சாட்டை துரைமுருகன் தாக்கிட்டாங்க. சாட்டை துரைமுருகன் எங்கேப்பா தாக்குனாங்க? எங்கே தாக்குனாங்க? தாக்கவே இல்லை. அவர் மேல கை பட்டிருந்தா அது தாக்குதல். தாக்குதலே தொடுக்கலையே, கையை ஓங்கியிருக்காரு. அடிக்க வந்து கைகலப்பா இருக்குன்னு சொன்னா கூட கையை ஓங்கியிருக்காரு, இது பண்ணியிருக்காரு, அந்த மாதிரி செய்தி கொண்டு போயிடலாம். அப்ப ஏன் தேவையில்லாம இந்த மாதிரி செய்தி போட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியல. அதுக்கு பேருக்கு இருக்கிறது தான். ஒருத்தர் வந்து இந்த மாதிரி இப்போ நம்ம ஒரு விஷயத்தை விளக்கம் கொடுத்தா நம்ம எத்தனை பேர் பார்ப்போம்? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு சில பேர் ஒரு ஒரு பத்தாயிரம் பேர் பார்க்குறாங்க அப்படின்னா இந்த செய்தி ஊடகத்தில் போடுறப்ப வந்து அந்த செய்தி நம்பப்படுது. நம்ம யூடியூப்ல போட்டால் பத்த மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்தாயிரம் பேர் பார்ப்பாங்க. ஆனால் செய்தி ஊடகங்களில் எல்லா மக்களும் வந்து உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட வந்து போய் சேருது. இப்போ இந்த மாதிரி ஈனத்தனமான வேலையை இந்த செய்தி ஊடகங்கள் முதல்ல கைவிடணும். இந்த விஷயத்துல மட்டும் இல்லை, எல்லா விஷயத்திலுமே இந்த பொய் செய்தி, இந்த இந்த மாதிரி கிண்டல் பண்ற செய்தி, நக்கல் பண்ற செய்தி, இதை தான் போட்டுருக்காங்க. உருப்படியா உண்மையை உண்மைன்னு சொல்லி பழகுங்கடா அப்படிங்கிறத முதல்ல சொல்லிக்கிறேன். அப்போ உண்மையிலேயே அங்கே என்ன நடந்துச்சு கேட்குறீங்களா? கள்ளக்குறிச்சி வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் போயிருக்காரு, கட்சிக்காரங்களாம் போயிருக்காங்க. அங்கே போய் கள நிலவரம் என்ன மாதிரி இருக்கு, மக்கள் எந்த உளவில் இருக்காங்க, அங்கே ஆறுதல் சொல்லிட்டு வராங்கங்க. வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் கிளம்புறப்போ வந்து முகில் அப்படிங்கிற ஒரு நபர் பார்த்துருப்பீங்க, யூடியூப் சேனல்லாம் உட்காந்து நீங்கள் அவர் பார்த்துருப்பீங்க, பல பேட்டியெல்லாம் கொடுப்பாப்புல.
குறிப்பாக அவருடைய முழு நோக்கம் என்னவா இருக்கும்னா, நாம் தமிழர் கட்சி குறித்தும் அண்ணன் seeman அவர்கள் குறித்தும் வந்து ரொம்ப தரம் தாழ்ந்த விமர்சனத்தை வைப்பார். அப்போ இந்த மாதிரி அண்ணன் seeman அவர்களை வந்து ரொம்ப மக்கள் மத்தியில் வந்து ஒரு தவறான ஒரு பிம்பத்தை காட்டணும். seeman சீமான்னா இப்படித்தான் மனுஷ மனித மனிதர்களை வந்து மதிக்கவே மாட்டார், அவர் இப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு தவறான ஒரு கண்ணோட்டத்தை காட்டுறது. இது மட்டும் இல்லாமல் அண்ணன் seeman அவர்களை பற்றி தனிப்பட்ட முறையில் வந்து தாக்குதல் தொடுப்பது, பெண் குற்றச்சாட்டு அண்ணன் seeman மீது வைப்பது, அபத்தம் அத்தனையுமே பொய் அவதூறுகளை வந்து கிளப்புவது. இது மட்டும் இல்லாமல் அண்ணன் saattai duraimurugan மீதும் அந்த மாதிரி தொடர்ச்சியாக கிளப்புவது, இந்த மாதிரியான பல வேலைகளை பல பேச்சுகளை இந்த முகிலுங்கிற நபர் வந்து பேசியிருக்காரு. நம்ம பார்த்துருப்போம். அப்போவே நமக்கு இவரை பற்றி நம்ம பேசி அமல்படுத்தணும்னு நம்ம நினச்சிருக்கோம். இருந்தாலும் எவனா ப பல நாய்களை வந்து ஊடகத்தில் குலைக்கும், அதுபோல் இவரும் பேசிட்டு இருக்காரு அப்படின்னால நம்ம கண்டுக்கலாம் போகிறோம்னு வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப காட்டமான வார்த்தையெல்லாம் போட்டு நாயின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அப்படி தாங்க இருந்தாலும் பேசிட்டு இருக்காரு. ஒரு கட்சியினுடைய தலைவரை விமர்சனம் பண்றதா இருந்தா seeman இப்படி பேசுறாரு, அதுக்கு பதில் இருக்கா அப்படின்னு கேட்டுக்கலாம்ல, அதை சொல்ல மாட்டாப்ல. சீமான்னா இப்படின்னு. அப்ப இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் நாம் தமிழர் கட்சி குறித்தும் நான் saattai duraimurugan குறித்தும் நான் seeman அவர்கள் குறித்தும் தனிப்பட்ட தாக்குதலை தொடுக்கக்கூடிய நபர் தான் இந்த முகில். அந்த முகில் saattai duraimurugan பை வண்டி வண்டியில் வாகனத்தில் இந்த காரில் ஏறி கிளம்புறப்ப வந்து அங்கே போய் நின்றுக்கிட்டு சில விஷயங்களை பேசியிருக்காரு. பேசிட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க கட்சிக்காரங்கெல்லாம். கொஞ்சம் வார்த்தை இது விட்டுருக்காப்புல. அப்போ என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி சில சலசலப்பாயிருக்கு. அப்போ பேசிட்டு இருக்கும் போதே கையை ஓங்கி அடிக்க ஓங்குறாரு. யாரு? முகில். சுற்றி கேமரா இருக்குது, ஊடகங்கள்லாம் இருக்குது, வீடியோ எடுக்கிறாங்கன்னு தெரியுது. கையை ஓங்கி saattai duraimurugan அடிச்சிட்டோம்னா இன்னைக்கு ஒரு செய்தி ஆகும். என்ன செய்தி ஆகும்? saattai துரைமுருகனை முகில் அடித்து விட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி ஆகும். பல ஊடகங்கள் தெரியாம போட்டுருக்காங்க. ஆனால் இது இது உண்மையிலே இப்படி செய்தியா இருக்கும். இந்த செய்தியை வச்சுக்கிட்டு சார் என்ன பண்ணுவாப்புல, இந்த முகில் சார் என்ன பண்ணுவாங்க, saattai duraimurugan ஒரு ஆளா அடிச்சுட்டு அவனை நான் என்கிட்டலாம் மோத முடியாதுல்ல அப்படின்னு நாலு யூடியூப் சேனல் உட்காந்து பேட்டியில் கொடுப்பாப்புல, இந்த மாதிரி ஒரு பில்டப் கொடுப்பாப்புல, இந்த வேலையை செய்வாப்புல. அப்போ வீடியோ எடுக்கிறான்னு தெரிஞ்சு இந்த இடத்துல அடிச்சோம்னா saattai duraimurugan அடிச்சிட்டோம்ங்கிற ஒரு ஒரு வெளிச்சம், ஒரு இதன் மூலமாக ஒரு செய்தி, அதை யார் அடிச்சார் முகில் அப்படிங்கிற ஒரு வெளிச்சம் கிடைக்குங்கிறதெல்லாம் தெரிஞ்ச முகில் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக தொடர்ச்சியாக செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த முகில் அந்த இடத்துல கை ஓங்குறாப்புல. அது அண்ணன் saattai மீது வந்து அடிக்க அடிக்கப்படலை. அங்கே உறவுகளை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு சரி திருப்பி வச்சிருக்காங்க. யாரா முகிலை போட்டு கும்மி எடுத்திருக்காங்க. அந்த காணொலி நீங்கள் பார்த்தாலும் தெரியும். முதல்ல கையை ஓங்குனது யாருன்னு பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இப்போ என்னன்னா, நமக்கு ஒருத்தனை பிடிக்கல அப்படின்னா ஒன்று கடந்து போவோம். நமக்கு எதிராக செயல்படுறோம் அப்படின்னா வழக்கு தொடுத்து உங்கள் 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 தரப்பு நியாயத்தை உங்களுக்கு எதிராக அவர் செயல்பட்டு இருந்தா நீங்கள் வழக்கு போடுங்க. saattai இப்போ செய்கிறாரு, வன்முறை தூண்டுற மாதிரி பேசுறாரு அப்படின்னு உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கலையா, அது மாதிரி பல ஊடகத்தில் வந்து பேசிட்டு இருக்கீங்கல்ல, அப்போ நீங்கள் வழக்கு போடுங்க, நடவடிக்கை எடுங்க. அதை விட்டுவிட்டு பொது வழியில போய் தாக்குறது அபத்தமா இல்லையா? நீ மனுஷனா நீ? அது என்ன அவனுக்கு அரசியல் தெரியுது? ஆ, திருப்பி கும்மி அடி வாங்கினது யாரு? நீ தான். அப்போ இது வெளியே தெரியுமா? வெளியே எப்படி செய்து போடுறது? saattai தாக்கிட்டாரு போது saattai அடியே அங்கே எந்த ஒரு எந்த ஒரு தாக்குதலுக்கும் உள்ளாகலை. கும்மி அடி வாங்கினது சார் தான், முகில் சார் தான். இது தேவையா? இது அரசியல் நாகரிகமா? இந்த மாதிரி கேனத்தனமான ஈனத்தனமான வேலையில எதுக்குப்பா செய்றீங்க முகில் சார்? முகில் சார் மரியாதை பேச, முகில் சார் ஏன் இப்படி பண்றீங்க?
இந்த மாதிரி ஒரு ஒரு முதிர்ச்சியற்ற ஒரு ஆளை எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? முகில பார்த்துருப்பீங்க. அப்ப இதான் நடந்திருக்குங்க. இதை இந்த திமுக கழக உடன்பிறப்புகள் எடுத்து போட்டு சாட்டை அடி வாங்கிட்டாரு, அப்படி வாங்கிட்டாரு, இப்படி வாங்கிட்டாரு. இங்க பாருடா, நீ திமுக காரனா இருந்தா கூட நீ ரோட்டில் நாலு பேர்ட்ட அடி வாங்கணும்னு நினைக்க மாட்டோம். கருத்தியல் ரீதியாக தர்க்க ரீதியாக விமர்சனம் செய்து எங்களை நாம் தமிழர் கட்சிக்காரங்களை நீ வெல்ல முடியவே முடியாது, தமிழ் தேசியவாதிகள் வெல்ல முடியாது. அதற்கு மாறாக நீ இந்த வன்மத்தை தெளிக்காத, அவதூற கையில் எடுக்காதங்கிறத நம்ம திமுக காரன் கூட பார்த்து சொல்றோம். ஒருத்தன் வீழ்வதே நம்ம ரசிக்க மாட்டோம், என்னைக்குமே ரசிக்க மாட்டோம். நம்ம எதிர் தரப்பு இருந்தா கூட அவன் வீழ்ந்து அவன் அடிபட்டு சாகணும்னு நினைக்க மாட்டோம். எனக்கு என்னுடைய போட்டி போட்டு நான் அவனை ஜெயிச்சிடணும் அப்படின்னு நினைப்போம். வீழ்வதுன்னா எப்படி அடி வாங்கி சாகிறது அப்படி நினைக்க மாட்டோம். அரசியலாக நம்ம அவனை தோற்கடின்னு நினைப்போம். நாங்க இப்படி மனுஷன் மனுஷனை மனுஷனை முதல்ல மதிக்கிறோம். அதை விட்டுவிட்டு ஒருத்தனை கேவலப்படுறது, ஒருத்தனை அசிங்கப்படுத்துறது, இதை நீ பெருமையை நினைச்சிட்டு இருந்து வச்சுக்குவேன், உன்னை மாறி ஒரு மனநோயாளியில் இருக்கவே முடியாது. இந்த திமுக ஊப்பிகள் கழக உடன்பிறப்புகள் இருக்காங்க பல பேர் ட்விட்டர்ல இதெல்லாம் எங்க கூடியவன் எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க, சாட்டை அடி வாங்கிட்டாரு, சாட்டை அடி வாங்கிட்டாரு. அவர் அடியே வாங்கல, உண்மை செய்தினா அதான் அடி வாங்கல அவரு. இது உனக்கு இது உனக்கு ஒரு பெருமையா? பெருமையா உனக்கு? சாட்டை இப்படி பேசுனதுனால வந்து அங்கே அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ தப்பா பேசிட்டாரு, அதனால வந்து அடிச்சிட்டாங்க. திமுக காரங்க சொல்ற வரல, திமுக காரனா இருந்தா கும்மி எடுத்திருப்பாங்க, அது வேற கதை. இப்ப முகிலுங்கிற சாதாரண நபர்னால ஓங்கி ஒரு அறையோட விட்டு அப்படி தள்ளி விட்டாங்கிறது வேற. இது திமுக காரா இருந்தா, திமுக அடையாளப்பட்ட ஒரு நபரா இருந்தா என்ன ஆயிருப்பா பிள்ளைங்க? ம் அப்ப இந்த மாதிரி அபத்தமான மனித வெறுப்புகளை அதிகரிக்கக்கூடிய தூண்டக்கூடிய வேலையில திமுக ஊப்பிகள் செய்யக்கூடாது. நாகரிகமா நடந்துங்கடா, அரசியல்லாம் என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுங்கடா. ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் விமர்சனத்தை விமர்சனமாக எதிர்கொள்ளுங்கள், நாகரிகமாக பண்பாக நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். கழக உடன்பிறப்புகளுக்கு இதெல்லாம் எப்படி தெரியும், நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்குல்ல, அதுக்காக அந்த பதிவு. அப்ப இதான் நடந்திருக்கு. திமுக ஆட்சியை வந்து இந்த வலைத்தளம் முழுவதுமே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் திமுக கூட்டணி கட்சிக்காரங்களே வந்து முழுக்க முழுக்க திமுக உடைய இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் வந்து கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. கள்ளச்சாராயத்தை தடுக்க முடியல, நீங்களாம் எப்படி நீங்க வந்து ஆட்சி ஒழுங்கா செய்ய முடியும்? ஏற்கனவே நடக்கும் போதே நீங்க வந்து சுதாரிப்பா இருந்திருக்கணும்ல. ஆஃப்டர் ஆல் லஞ்சம் வாங்கிட்டு நீங்க வந்து அலட்சியமா இருந்தனால இன்னைக்கு எவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு பாத்தீங்களா அப்படின்னு திமுக போட்டு தாளி தாளின்னு தாளிச்சிட்டு இருக்காங்க மக்கள். இன்னைக்கு ட்விட்டர்ல ட்ரெண்டிங் சாராய திமுக அப்படின்னு ட்ரெண்டிங்கு, பதவி விலகணும்னு சொல்லி பல பேர் போட்டு பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப திமுகவிற்கு பெருத்த வெட்கக்கேடாக இந்த கள்ளச்சாராய விவகாரம் அவங்க ஆட்சியில வந்து படிஞ்சிருக்கு. இந்த கரையை திமுக ஒருபோதும் வந்து அழிக்கவே முடியாது, நீக்கவே முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் இன்றைக்கு திமுக வந்து சந்திச்சிருக்கு. திமுகவிற்கு விரைவில் முடிவு கட்டுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக மண்ணை கவுவது உறுதி உறுதி உறுதின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே.